Hi guys, welcome to Cinema for Life YouTube channel. இன்னைக்கு நான் சஸ்பென்ஸ்கள் நிறைந்த, ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைந்த ஒரு சூப்பரான படத்தை தான் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படத்தோட பேர் அதோ முகம். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, இந்த படத்தில் ஹீரோவோட பேர் மார்ட்டின், ஹீரோயினோட பேர் லீனா. அவங்க ரெண்டு பேரும் கொடைக்கானலில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. நம்ம ஹீரோவான மார்ட்டின் வந்து ஒரு டீ ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. அவங்களோட லைஃப் நல்லா சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கு. இந்த போகிற டைமில் மார்ட்டினோட ஒய்ஃப் வந்து அவங்க ஹீரோ என்ன சர்ப்ரைஸ் கொடுத்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்றாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம மனைவி எப்படியாவது சூப்பராக சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஹீரோ அதுக்கான வழியை தேடிக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் ஹீரோவோட ஆஃபீஸில் அவர் கூட ஒர்க் பண்ணுற ஒரு பையன் ஒரு ஆப்பை பற்றி சொல்கிறாரு. ஸோ அந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட மனைவியை வந்து ஈஸியாக சர்ப்ரைஸ் பண்ணலாம், இது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆப் பேர் சொல்கிறாரு. அதை எடுத்து பார்த்த மார்ட்டினுக்கு அந்த ஆப்போட இதை பார்த்துட்டு, ஆஹா இது நல்ல ஐடியாவாக இருக்கே, இதை பண்ணோன்னா நம்ம ஈஸியாக நம்மளோட மனைவியை சர்ப்ரைஸ் பண்ணிடலாமே நினச்சிட்டு அவர் அவரோட மனைவியோட ஃபோனில் அவங்களுக்கே தெரியாமல் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறாரு. அந்த இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதை அவர் எப்படி ஃபேஸ் பண்ணுறாரு அப்படின்றதான் அந்த படத்தோட கதை. இதில் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயமே என்னென்னா, கரெக்டாக படம் ஆரம்பித்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே அந்த ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைந்த அந்த ஒரு கதைக்குள்ளே போயிடுவாங்க. அங்கேருந்து உங்களுக்கு ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக அந்த படத்தில் வந்துகிட்டே இருக்கும். என்னடா இது எங்கெங்கேயோ போயிட்டே இருக்குது, ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக வந்துகிட்டே இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது செகண்ட் ஹாஃப்ல இருந்து தான் ஒவ்வொரு ட்விஸ்ட்டாக அப்படியே உங்களை ரிவீல் பண்ணிட்டே வருவாங்க. அதுலேயும் கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைப்பாங்க பாருங்கள், வேறு லெவல். நீங்கள் யாரும் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, அப்படி ஒரு ட்விஸ்ட்டாக சும்மா வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின்ஸ் ரெண்டு பேருமே புதுமுகம் தான். அது போக நிறையா பேர் இந்த படத்தில் மற்ற ஆக்டர்ஸும் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுமுகங்களாக தான் இருப்பாங்க. நம்ம நிறையா அதிகமான படங்களை பார்த்துருக்க மாட்டோம், ஒன்று ரெண்டு படங்களை தான் பார்த்துருப்போம். அப்படியான ஆட்கள் தான் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. அப்படியே இருந்தாலும் இந்த படம் ஒரு சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் படங்கள் படங்களோட மேக்கிங் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கொடைக்கானல் அந்த ஏரியாவில் எடுத்தனால அந்த படங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இன்னும் பார்க்கவே ரொம்ப அழகாக தெரியும், சூப்பராக இருக்கும். மற்றபடி இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே சூப்பராக நடிச்சிருப்பாங்க. ரொம்ப முக்கியமாக அந்த படத்தை நம்ம பார்க்க வேண்டியது இந்த படத்தோட மியூசிக். ஏன்னா அந்த படத்தில் இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸே என்னன்னா அந்த படத்தோட மியூசிக் தான். அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அந்த இடத்துல வந்து அந்த மியூசிக் ரொம்பவே சூப்பராக நம்ம பார்த்துருப்போம். ஸோ கண்டிப்பாக ஒரு சஸ்பென்ஸ் நிறைந்த ஒரு த்ரில்லர் படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், கண்டிப்பாக அந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான படத்தோட உங்களை